இந்த வீடியோவில் நம்ம இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி முட்டைக்கோஸை வச்சு ஒரு Thirakkal பண்ண போகிறோம். கத்திரிக்காய் Thirakkal, கத் கல்லை வெட்டு கத்திரிக்காய், வெங்காயம் தக்காளி Thirakkal அப்படின்னு நிறைய நம்ம ரெசிபி பார்த்துருக்கோம். அதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். அதே போல் இந்த முட்டைக்கோஸ் தெறக்கலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்ல மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முட்டைக்கோஸ் வச்சு ஒரு Thirakkal பண்ண போகிறோம். இதை வெங்காயம் சேர்த்தும் பண்ணலாம், வெங்காயம் சேர்க்காம வெறும் முட்டைக்கோஸை வச்சும் பண்ணலாம். இந்த முட்டைக்கோஸ் தெறக்கலினுடைய டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துடுங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் தெறக்கலுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, சோம்பு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஒரு மூடி துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு மூடி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இதில் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்து அரைச்சிட்டோன்னா சுவை அட்டகாசமாக இருக்கும். ஒரு தக்காளியும் சேர்த்து நை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சீரகம் தாளிக்க போகிறோம். உங்களுக்கு பட்டை கிராம்பு தாளிக்கணுன்னா லவங்கலை பட்டை கிராம்பு தாளிச்சிக்கலாம். இந்த மணம் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான். சிலர் வந்து அந்த kurma ஃப்ளேவர் இருக்கணும்னு பட்டை கிராம்பு சேர்ப்பாங்க. நான் சோம்பு சீரகம் மட்டும் தாளித்து நல்லா பொரிய விட்டுருக்கேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணினா ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது ஓரளவு நல்லா வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு விழுது, இது நம்ம வீட்டிலையே தயாரித்தது தான். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுருங்க. இது வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டு கப்பு இருக்கிற அளவுக்கும் ரேண்டமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல், பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்ததுன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு நான் இங்கே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கட் பண்ண தக்காளியும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா திறக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி தோல் விட்டு வர அளவுக்கு நல்லா திறங்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, கேபேஜ் இது எல்லாத்தையுமே நல்லா திறக்கிறதுனால தான் இதை Thirakkal அப்படின்னு சொல்கிறோம். இது நல்லா சேர்த்து மசிஞ்சு வர அளவுக்கும் இப்போ நல்லா திறங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திறங்கி வர டைமில் கொஞ்சோண்டு நிறத்துக்காக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தா நல்லா நிறமாக இருக்கும் Thirakkal.
இல்லைன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கணும். நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு அளவாக கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, அதையும் சேர்த்துருங்க. இந்த விழுது சேர்த்து அதிக நேரம் கொதிக்க விடணுங்கிறதில்ல. இந்த அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்க விழுது சேர்த்துருங்க. அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால Thirakkal கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இந்த அரைச்சதை சேர்த்து கொதிக்கும் போதே ரொம்ப நல்லாயிருக்கும். சிலரெல்லாம் இந்த அரைக்கும் போது பட்டை கிராம்பு சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்த்தா kurma மாதிரி வந்துருங்கிறதுனால இந்த திரக்கலுக்கு நான் சோம்பு சீரகம் மட்டும்தான் சேர்த்து செய்வேன். இதுக்கு தோசை, இட்லி எதுவானாலும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். நான் பக்கத்துலேயே தோசை போட்டிருக்கேன். நல்லா தின்ன தோசை போட்டு ஒரு ரெண்டு ரோஸ்ட்டு, அது கூட இந்த முட்டைக்கோஸ் Thirakkal இருந்ததுன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஹாஃப் பாயில் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு தினமுமே நம்ம என்ன சைட் டிஷ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரே குழப்பமாகவே இருக்கும். இதுக்கு ஆப்டான ஒரு சைட் டிஷ் நம்ம வித்தியாசமாக பாரம்பரிய சுவையில் வைக்கும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் இருக்கும். நிறைய ரெசிபிஸ் நம்ம Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலுக்கு அப்பப்போ விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.